அவையோர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். முதன் முறையாக இதுதான் நான் இந்த அவைக்கு வருகிறேன். என்னுடைய பெயர் பொள்ளாச்சி சண்முகானந்தம். என்னுடைய சொந்த ஊர் பொள்ளாச்சி. அங்கே கம்பன் கலைமன்றம் என்ற அமைப்பினை 1994ஆம் ஆண்டு துவங்கி இன்று 30வது ஆண்டாக நடந்து வருகிறது. நான் அங்கே தொடங்கி வைத்துவிட்டு 5-6 ஆண்டுகளாக சென்னையில் இருக்கிறேன். எனக்கு பின்னால் என் அருமை தம்பிகள் அதை மிகச்சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அரசு மேல்நிலைப் பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். சென்னை பகுதியிலே பல அமைப்புகளிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அருமை நண்பர் பாண்டியன் அவருடைய அழைப்பின் பேரில் இன்று இங்கே வந்திருக்கிறேன். என்னுடைய அருமை நண்பர் பத்மநாபன் போன்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள். என்னுடைய கவிதை சிறு கவிதை, பெரிய பிரமாதம் சொல்ல முடியாது, சாதாரண ஒரு கவிதை இங்கே வாசிக்கிறேன். புத்தாண்டே வருக, புதுப்பொலிவை தருக. இத்தமிழ் நாட்டு மக்கள் இதயத்தில் மகிழ்ச்சியூட்ட புத்தாண்டே வருக, எங்கும் புதுப்பொலிவினை நீ தருக. இயற்கையின் சீற்றத்தாலே எய்திய சொல்லொணாத துயரங்கள் அறவே அறவே நீங்க துணை நிற்க வருக புத்தாண்டே. உழைத்து வாழும் உறுதி ஓங்கிடச் செய்வாய், நாட்டில் பிழைப்புக்காய் எதையும் செய்யும் பேதமை மறையச் செய்வாய். ஒழுக்கத்தை வளர்க்கும் கல்வி உண்மையில் நல்க வேண்டும், விழிப்புணர்வு மக்கள் நெஞ்சில் வேர்விட்டெழவே வேண்டும். திரைப்பட மோகத்தில் சிக்கி சீரழியும் இளைஞர் கூட்டம் உருப்படும் வழியை காட்ட ஓடிவா புத்தாண்டே நீ. ஒருமைப்பாட்டுணர்வு மக்கள் உள்ளத்தில் ஊன்றச் செய்வாய், பிரிவினை வாதம் பேசும் பேதமை ஒழியச் செய்வாய். மத இன மொழிபேதத்தால் மக்கள் ஆட்சி வீழ சதி செய்யும் தீயோர் எண்ணம் தகர்த்திடச் செய்வாய் நீயே. மதுக்கடை அரசே நடத்தும் மடமை ஒழிவதற்கு அதிகார வர்க்கத்தார்க்கு நல்ல அறிவை நீ நல்க வேண்டும். 24ஆம் ஆண்டே இந்நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயம் செய்யும் தேர்தலையே நீ கொண்டு வருகின்றாய். காசுக்கு வாக்கை விற்கும் கயமை விட்டொழித்து மக்கள் தேசபக்தி கொண்டோரை தேர்ந்தெடுக்கும் அறிவை தருவாய். காசுக்கு வாக்கை விற்கும் கயமை விட்டொழித்து மக்கள் தேசபக்தி கொண்டோர் நல்லோரை தேர்ந்தெடுக்கும் அறிவை தருவாய். அரசியல் காழ்ப்புணர்வின்றி அனைத்து மாநிலங்களையும் சரிசமமாய் நடத்துகின்ற தகவுடையோர் ஆட்சியே வேண்டும்.
புத்தாண்டே வருக. 24 உம் வரவு இனியதாகுக. இன்னமும் ஒரு 12 நேர தூரத்திற்காய் பாங்காக நாங்கள் காத்திருக்கிறோம். வா, வந்து உன் இதழ் விரி. பூமி பந்தில் உன் பூப்பாதங்கள் மெல்ல அடி வைக்கட்டும். நீ எடுத்து வைக்கும் ஒரு அடி எங்களை மேல் தளத்திற்கு இட்டுச் செல்லட்டும்.
கழிந்த ஆண்டுகளின் கசப்பான நினைவுகளை நாங்கள் கழற்றி விடுகிறோம். வரும் ஆண்டு வளம் தருவதாய் இருக்கும் என்று நம்பி நீ நல்லதை மட்டுமே கொண்டு வர வேண்டும். வேண்டிய மட்டும் மழை வேண்டும் எங்கட்கு, வெள்ளம் வேண்டாம். வடிகால் வசதி இல்லை எங்களிடம். கழனிகளையும் கண்மாய்களையும் ஆக்கிரமித்தே நாங்கள் கட்டுமானம் செய்திருக்கிறோம். 24 நீ சுபிட்சங்களை மட்டும் சுகப்பிரசவமாய் தருக. வேலை இல்லாதோர்க்கு வேலை, கல்வி இல்லாதோர்க்கு கல்வி, கல்யாணம் ஆகாதோர்க்கு கல்யாணம், வீடு இல்லாதோர்க்கு வீடு, இவற்றையெல்லாம் நீ இடர்பாடின்றி தருக. உண்ணும் உணவிற்கே உத்தரவாதம் இல்லை எனில் நீ வந்தென்ன அன்றி வாராதிருந்தென்ன? நீ எங்களுக்கு 64 கலைகளையும் தர வேண்டாம். அவசியமான சில கலைகளையாவது தரலாமே. புத்தாண்டில் நாங்கள் புதிது புதிதாய் சில சங்கல்பங்கள் எடுப்போம். போகிற போக்கில் அவற்றை மறந்தே விடுவோம். அடுத்த புத்தாண்டில் மீண்டும் நினைவு கூறுவோம். புத்தாண்டு சிலருக்கு கேக் வெட்ட, சிலருக்கு ஊர் சுற்ற, சிலருக்கோ அரட்டையும் புரட்டையும் அடிக்க. நாங்கள் வித்தியாசமானவர்கள். செய்வதை சொல்வோம், கேளுங்கள். கண்களில் லட்சியம் கொள்வோம், கருத்தினில் பகுத்தறிவு கொள்வோம், ஆக்கப்பூர்வமானவற்றிற்கே ஊக்கம் கொடுப்போம். கண்களில் லட்சியம் கொள்வோம், கருத்தினில் பகுத்தறிவு கொள்வோம், ஆக்கப்பூர்வமானதற்கே ஊக்கம் கொடுப்போம். அதற்காக புத்தாண்டே வருக, புதுப்பொலிவு தருக. நன்றி, வணக்கம்.